ராவணன்ல இருந்து இலங்கையிலேருந்து ராமரை பற்றி சொல்கிறேன். ராமரை பற்றி கதை உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ராமர் வந்து இலங்கையிலேருந்து சீதாதேவியை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த ஊரில் ஒரு ம ஒரு மனிதன் சொல்கிறாரு, தன்னுடைய மனைவியை பிரிஞ்சு இருக்கிறதுனால நீ ஒன்றா இருக்க வேண்டியதானேன்னு சொல்லி இன்னொருத்தர் சொல்கிறாரு. நான் வந்து ராமர் மாதிரி சீதாதேவியை கூட்டிகிட்டு வந்துட்டாரு இலங்கையிலேருந்து, ராவணன் அரக்கன்கிட்டருந்து, அந்த மாதிரி நான் கிடையாதுன்னு சொல்கிறாரு. இப்போ தன்னுடைய மனைவி இப்படி சொல்லிட்டாங்களே, தப்பாக சொல்கிறாங்களே, அதனால நம்மக்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ராமர் என்ன செய்கிறாரு, பழையபடியும் அவ ஒரு க கர்ப்பவதியாக இருக்கிறா சீதாதேவி, அவளை கொண்டு காட்டில் கொண்டு பழையபடியும் கொண்டு விட்டுறாரு. லக்ஷ்மணன் மூலமாக காட்டில் கொண்டு காட்டில் வால்மீகியோடைய ஆசிரமத்தில் சீதாதேவி தங்கி இருந்து லவன் குஜன் பிறக்கிறாங்க.
அப்போ அங்கே வச்சு தான் வால்மீகி வந்து ராமாயணம் எழுதினாரா?
அதுக்கப்புறம் ஆமாம் ராமாயணம் அதுக்கப்புறம் எழுதுறாரு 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 அப்போ வந்து லவன் குஜன் பெரியவங்களாயிடுறாங்க.
சீதாம்மாட்ட இருந்து கேட்டு தான் எழுதினார்.
கொஞ்சம் பெரிய பெரிய பிள்ளைங்களை வந்ததுக்கப்புறம் ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் மூலமாக சீதாதேவி இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரு ராமர். அப்போ ஆஞ்ச சீதாதேவியை அயோத்திக்கு கூட்டு வராங்க. நீ நல்லவ, ஒரு நல்ல ஒரு பெண், இந்த இந்த குடிலில் இருந்து வந்திருக்கிற நல்லவன்னு சொல்லி உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியணும், நீ சொல்லு அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள், தேவர்கள், சிவன், பார்வதி, பிரம்மன், சரஸ்வதி இப்படி எல்லாரும் வானத்தில் இருக்கிறாங்க, கீழே ஜனங்க இருக்கிறாங்க, எல்லார் மத்தியிலையும் நீ பேசு அப்படின்னு சொல்றாரு ராமர். ஆனால் அவ வந்து குனிஞ்ச தலையை நிமிர்ந்து பார்க்க பார்க்கவே இல்லை. பூமாதேவியோட பொண்ணு தான் சீ சீதாதேவி. அப்போ பூமாதேவி மாதிரி பொறுமையா உள்ளவ சீதாதேவி. அப்போ சீதாதேவி சொல்றா, தாயே நான் நல்லவளா இருந்தா நீ என்னை ஏத்துக்கோ, நான் இந்த பூமியில இல்லாம உன்னோட நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பூமாதேவிட்ட கும்பிடுறா. உடனே பூமி ரெண்டா பிளக்குது, உள்ள வந்து சீதாதேவி போயிடுறா. உடனே ராமர் ரொம்ப வருத்தப்படுறாரு, ரொம்ப வேதனைப்படுறாரு. அப்போ வால்மீகி சொல்றாரு, நீங்க வந்து விஷ்ணு வைகுண்டத்தில் இருக்க வேண்டியது, உங்களுடைய மனைவி வைகுண்டத்துல லட்சுமி தேவி இருக்கிறா, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் நாட்டுக்கு போய் அரசாட்சி பண்றாரு. ஒரு நாள் வந்து ஒரு முனிவர் வர்றாரு வீடு அவங்களுடைய அரண்மனைக்கு. ரொம்ப காலத்துக்கு அப்புறம் லவன் குஜன்லாம் பெரியவங்களாகி அவங்களுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய கடமை முடிஞ்சுது, அவருடைய வந்த நோக்கம் முடிஞ்சுது. அந்த முனிவர் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு.
அப்போ உள்ளே வர்றம்போது லக்ஷ்மணன் இருக்காரு. லக்ஷ்மணன் இருக்காரு, என்னுடைய தம்பி தான், நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இவர் வந்து அந்த முனிவரை அது ஒத்துக்கலை. உங்கள்கிட்ட மட்டும்தான் நான் பேசணும், அவரை வெளியில் விட்டுருங்க, வெளியில் இருக்க சொல்லுங்க அப்படிங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நான் சொல்கிற செய்தியை அவர் கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உள்ளே வந்து சொல்கிறாரு, உங்களுடைய நான் யாருன்னா நான் யமதர்ம ராஜா, யமதர்மன் தன்னுடைய சுயரூபத்தை காமிக்கிறாரு. நீங்கள் வந்த நோக்கம் முடிஞ்சு போச்சு, உங்களுடைய இது முடி முடிஞ்சிருச்சு, அதனால் நீங்கள் வைகுண்டம் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னதுனால அவர் என்ன செய்கிறாரு, அவர் என்ன செய்கிறாருன்னா என்ன பண்ணுறாரு, சரயு நதியில் தான் வந்து இறங்க போகிறேன், நான் சரயு நதியில் இறங்க போகிறேன்னு சொல்லி ராமர் சொல்கிறாரு. அவர் எவ்வளோ ஒரு பக்திமான், எவ்வளோ ஒரு ஒரு இதாக உள்ளவர். அவர் இறங்கணும், நாட்டு மக்களே வருத்தப்படுறாங்க, நாங்களும் சரயுல இறங்குறோம் அப்படின்னு சொல்கிறார். எல்லா மனிதர்களும் சரயுல இறங்குறாங்க. ஆனால் ஆஞ்சநேயரும் வர்றாரு. ஆஞ்சநேயரை மட்டும் ராமர் சொல்கிறாரு, நீ இந்த பூமியில் நீ இருக்கணும், நீ இருந்து இருக்கணும், யா மற்றவங்க யார் வந்தாலும் ஆஞ்சநேயா நீ இங்கேயே இருந்து எல்லா மக்களுக்கும் அருள் புரியணும்னு சொல்லி அவர் சரயு நதியில் ராமர் இறங்கிடுறாரு. கதை முடிஞ்சு. சர்வத்தன கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.